சத்து மாவு எப்படி வீட்டிலேயே பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இது ஏழு மாத குழந்தையிலேருந்து தாராளமாக கொடுக்கலாம். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி. நான் சின்ன குழந்தையா இருக்கப்ப எனக்கு செஞ்சு கொடுத்த ரெசிபி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் அரை கப் ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உளுந்து சேர்த்துட்டு அதையும் நல்லா கைவிடாமல் வறுத்து பொன்னிறமாக வந்ததும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவு எல்லாமே வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலையை சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாதாம் சேர்த்துக்கோங்க. பாதாம் சேர்த்துட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. எல்லாமே அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிரும். நெக்ஸ்ட்டு பச்சை வேர்க்கடலை நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பாதாம் எடுக்கிற அளவை விட முந்திரி கம்மியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். சம்பா கோதுமையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு அதுக்கப்புறமா சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அதே மாதிரி ராகியும் நல்லா கழுவிக்கோங்க. நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சுக்கு சேர்த்துக்கோங்க. சுக்கு சேர்க்குறதுனால ஜீரணம் சீக்கிரமாக ஆகும். அதனால தான் மெயினாக சுக்கு சேர்க்குறது. சேர்த்துட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிஸ்தா சேர்த்துக்கோங்க. அதையும் பொன்னிறமாக சேர்த்துக்கோங்க. நான் மக்கானா சேர்த்துருக்கேன். மக்கானா உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இது ஒரு ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா சூடு ஆறுனதும் மிஷினில் கொடுத்து அரைச்சி நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கலந்து சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.